கறிவேப்பிலை. இந்த கருவேப்பிலை பல மருத்துவ குணங்களை கொண்ட ஒரு மூலிகை. இது செரிமானத்தை மேம்படுத்துது, நீரிழிவு நோய் அதாவது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துது, கொலஸ்ட்ரால் அளவை குறைக்குது, முடி வளர்ச்சியை நல்லா ஊக்குவிக்குது, தோல் நோயிலிருந்தும் இது நம்மளை காப்பாற்றுது. மேலும் கருவேப்பிலையில் நிறைய பயன்கள் இருக்குது. பார்த்தோம்னா கருவேப்பிலை செரிமான அமைப்பை மேம்படுத்தி மலச்சிக்கலை நீக்குது. இது பசி நல்லா தூண்டி அஜீரணத்தை போக்குவதற்கும் உதவுது. கறிவேப்பிலையில் உள்ள நார்ச்சத்து சர்க்கரையை உறிஞ்சுவதை மெதுவாக்குது. இதனால் நீரிழிவு நோயாளிகளுக்கு நிறைய நன்மை கிடைக்கிது. அடுத்தது இதய ஆரோக்கியத்திற்குன்னு பார்த்தா கறிவேப்பிலை கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இதய நோய்க்கான அபாயத்தையும் குறைக்குது. அடுத்தது முடி வளர்ச்சிக்குன்னு பார்த்தா கறிவேப்பிலையில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் முடி வளர்ச்சியை நல்லா ஊக்குவிக்குது, முடி உதிர்வதையும் தடுக்குது. அடுத்தது நம்ம சருமத்திற்குன்னு பார்த்தா கருவேப்பிலை ஆன்டி ஆக்சிடென்ட்களால் நிறைய நிறைந்திருக்கிறதுனால இது நம்ம சருமத்தை பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவுது. கறிவேப்பிலை வளர்சிதை மாற்றத்தை நல்லா துரிதப்படுத்தி உடலில் இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றி நம்ம எடை இழப்புக்கும் உதவுது. நோய் எதிர்ப்பு சக்திக்குன்னு பார்த்தோம்னா கருவேப்பிலையில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை நல்லா அதிகரிக்குது. முக்கியமாக அடுத்தது கண் பார்வைக்கு கருவேப்பிலை நல்லா பயன் கொடுக்கும். கருவேப்பிலையில் வைட்டமின் ஏ நல்ல மூலமாகும். இது கண் பார்வையை நமக்கு நல்லா மேம்படுத்தி கொடுக்குது. கருவேப்பிலையை பச்சையாகவோ அல்லது சமையலில் பயன்படுத்தியோ சாப்பிடலாம். மேலும் கருவேப்பிலையை எண்ணெயில் கொதிக்க வச்சு அந்த எண்ணெயை உச்சந்தலையில் தடவி மசாஜும் செய்யலாம். பொதுவாக கறிவேப்பிலை ஒரு ஆரோக்கியமான உணவுப் பொருள்னு சொன்னாலும் சிலருக்கு சில பக்க விளைவும் ஏற்படலாம். அதிகமாக கருவேப்பிலை சாப்பிட்டோம்னா சிலருக்கு ஒவ்வாமை, எதிர்வினை இது மாதிரிலாம் ஏற்படும். அது இல்லாமல் அதிக அளவை ஆக்சலேட்டுகள் இருப்பதனால் சிறுநீரக கற்கள் உள்ளவர்களுக்கு இது கொஞ்சம் தீங்கு விளைவிக்கக்கூடியது தான். கருவேப்பிலையில் ஆக்சலேட்டுகள் அதிகம் இருக்கிறதுனால ஏற்கனவே சிறுநீரக கற்கள் உள்ளவர்களுக்கு அதிகமான பாதகமான விளைவுகளை இது ஏற்படுத்திடும். கருவேப்பிலையில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுனாலும் சிலருக்கு சர்க்கரை அளவு ரொம்ப திடீர்னு குறைஞ்சி அதிக சர்க்கரை குறைவாகவும் ஆயிடலாம்..
This video sponsored by Eduquest. Eduquest offers skill-based courses in digital marketing, stock market, coding and more.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.